ஹாய், நான் கிளம்பிட்டேன்.
ஹாய், நாங்களும் கிளம்பிட்டோம்.
அம்மா அப்பா போறாரு.
வெயிட் பண்ணுடா, அப்பா வேலையை முடிச்சுட்டு வரணும்ல, வருவாங்க.
நாளும் ஆச்சுமா, அப்பா இன்னும் வரல.
வருவாங்கடா. கிளம்பிட்டோன்னு சொல்லிட்டு எங்கே போயிட்டுருக்கோம் தானே பார்க்குறீங்க. நேற்று தேர் திருவிழாக்கு போயிட்டு இருந்தோம்ல, இன்றைக்கி மறுநாள் கடை வீதியை சுற்றி பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். அத்விக் ஸ்டார்டிங்கே எனக்கு வாங்கி தரணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். காட்டி காட்டி கேட்டுட்டு இருந்தான். நாங்கள் தான் ரிட்டன் வரப்போ தான் நான் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டேன். அதனால் சரின்னு பார்த்துட்டு மட்டும் போயிட்டுருக்கான். கடத்தெரு ஒன்று ஒன்றா அப்படியே என்னெல்லாம் விற்கிறாங்கன்னு பார்த்துட்டே போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு போயிடலான்னு கோயிலாண்ட போயிட்டோம். நிறைய பொருள் விற்றுட்டு இருந்தாங்க. நான் தான் எதுவுமே வாங்கலை. சரி, ரிட்டன் வரப்போ பசங்களுக்கு மட்டும் எதனா பொம்மை வாங்கி கொடுத்துக்கலான்ட்டு அப்படியே கோயிலாண்ட போயிட்டோம். கோயில்கிட்ட வந்துட்டோம். உள்ளே போய் என்னெல்லாம் பார்க்குறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.